முருகன் 108 போற்றி. முருகன் 108 போற்றி. முருகன் 108 போற்றி. ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி. ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி. ஓம் அமரரைக் காத்த அன்பா போற்றி. ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி. அழகர் மலையில் அருள்வாய் போற்றி. ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி. ஆண்டிக்கோலமே கொண்டாய் போற்றி. ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி. ஆறெழுத்து மந்திரம் உகந்தாய் போற்றி. இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி. இளங்குமர ஏந்தலே எந்தாய் போற்றி. உலகை வலம் வந்த உன்னகமே போற்றி. உருகும் அடியார் உளம் வாழ்வாய் போற்றி. எட்டுக்குடி அழகா எம்பிரான் போற்றி. என்கண் நிறைவா ஏகா போற்றி. எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி. ஏரகத்து அரசே எம்மான் போற்றி. ஐங்கரன் தம்பியே ஆறுமுகா போற்றி. ஓங்காரப் பொருளே உத்தமா போற்றி. ஔவைக்கு அருளிய பாலகா போற்றி. கதிர்காம அருவக் கந்தா போற்றி. கந்தகோட்டத்துறை கடவுளே போற்றி. கந்தகிரி கடம்ப மார்பா போற்றி. கந்தா குமரா கனலா போற்றி. களிற்றூர்திப் பெருமானே கடம்பா போற்றி. கழுகுமலைவாழ் கந்தா போற்றி. கனலில் உதித்த கருணையே போற்றி. கார்த்திகை பெண்கள் பாலனே போற்றி. காவடிப் பிரியனே கதிர்வேலா போற்றி. கிரௌஞ்சம் தகர்த்த கீர்த்தியே போற்றி. குடந்தை குமரா குருபரா போற்றி. குமரகூர்வடி வேலா போற்றி. குறிஞ்சித் தலைவா குகனே போற்றி. குழந்தை வேல குமரா போற்றி. குன்றக்குடிவாழ் குணாலா போற்றி. குன்றுதோறாடும் குழந்தாய் போற்றி. கூடல் குமரா கோமான் போற்றி. கொடியில் சேவல் கொண்டாய் போற்றி. கொல்லாதருளும் கோவே போற்றி. சொல்லிமலை வேடர் தெய்வம் போற்றி. கோதில்லா குணத்துக் குன்றே போற்றி. கௌமாரத் தலைவா கௌரிமைந்தா போற்றி. ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி. ஞானதண்டாயுத பாணி போற்றி. சக்திவேல் பெற்ற ஷண்முகா போற்றி. சங்கத் தலைவா சதுரா போற்றி. சடாக்ஷர மந்திரமே சரவணா போற்றி. சரவணபவச் சக்கரம் உறைவாய் போற்றி. சங்கரன் பாலா சத்குணா போற்றி. சரவணத்துதித்த சிவமைந்தா போற்றி. சஷ்டி நோன்பேற்கும் சதுரா போற்றி. சிங்கமுகனை வென்ற சீலா போற்றி. சிந்தை நிறையும் சிங்காரவேலனே போற்றி. சிகிவாகனா உன் சீர்த்தாள் போற்றி.